நீதிமன்றம் போட்ட போடு அரண்டு போன ஸ்டாலின், தலைகீழான மாற்றம், ஆட்டம் முடிந்தது. திமுக எப்போதும் சட்ட ரீதியாக இந்தியாவில் உள்ள மற்ற மாநில கட்சிகளை காட்டிலும் ஒரு மடங்கு முன்னிலையில் இருக்கிறது என்ற பேச்சு பரவலாக உண்டு. ஜெயலலிதா தொடக்கி தற்போதைய எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி முதல் திமுக தொடர்ந்த வழக்குகளில் சிக்கியது தமிழக வரலாறு. ஆனால் அந்த வரலாறு இப்போது சுக்குநூறாக உடைந்திருக்கிறது என்றால் நம்புவீர்களா? ஆனால் அதுதான் நடந்துள்ளது. திமுக வட்டாரத்தை தாண்டி உயர்நீதிமன்ற நீதிபதிகள் முதல் நீதிமன்ற பிரதிநிதிகள் வரை இதுதான் தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது. பாஜக மாநில தலைவர் annamalai கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இதனையடுத்து திமுகவினர் பல இடங்களில் ஆட்டுக்கு அவரது போட்டோவை அணிவித்து நடு ரோட்டில் வெட்டி அதன் ரத்தத்தை ரோட்டில் தெளித்து கொண்டாடினர். அத்துடன் திமுகவை சேர்ந்த அமைச்சர் TRB Raja திமுக கூட்டணி கட்சியினருக்கு ஆட்டுக்கறி பிரியாணி அனுப்பி மறைமுகமாக இதை ஊக்குவித்த செய்திகளும் வெளியானது. இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க கோரி பாஜக வழக்கறிஞர் ஏற்காடு மோகன்தாஸ் என்பவர் பொதுநல மனு ஒன்றை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் இந்த விவகாரத்தில் ஏற்கனவே தமிழக அரசு மற்றும் காவல்துறையிடம் புகார் அளிக்கப்பட்டது, ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்பட்டிருந்தது. விசாரணையின் போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் GS மணி, இதுபோன்ற சம்பவங்கள் கிரிமினல் குற்றம் மட்டுமல்லாது இது விலங்குகள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்படி குற்றமாகும். இதுபோன்ற சம்பவங்கள் ஒரு தவறான முன்னுதாரணத்தை உருவாக்கும். அரசியல் கட்சி தலைவர்கள் போட்டோவை அணிவித்து மக்கள் மத்தியில் ரோட்டில் விலங்குகளை துன்புறுத்தி வெட்டுவது உடனடியாக தடுக்கப்பட வேண்டும். இது சம்பந்தமாக தமிழக அரசுக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என வாதிட்டார். இந்த வழக்கில் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் ஆஜரான போதே இதில் ஏதோ பெரிய அளவில் பின்விளைவுகளை திமுக சந்திக்கப் போகிறது என வழக்கறிஞர்கள் மத்தியில் பேசப்பட்டது. அவர்கள் நினைத்தது போலவே வாதத்தை ஏற்றுக்கொண்ட பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவன் மற்றும் நீதிபதி முகமது சபீக் ஆகியோர் அடங்கிய அமர்வு இதுபோன்ற விஷயங்களை ஏற்க முடியாது என தமிழக அரசு வழக்கறிஞரிடம் தெரிவித்தது. மேலும் இந்த விவகாரத்தில் தமிழக அரசு ஒரு வார கால அவகாசத்திற்குள் பதிலளிக்க வேண்டும் என உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஒரு வார காலத்திற்கு ஒத்திவைத்துள்ளார். தற்போது இது குறித்து எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன, அப்படி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் ஏன் எடுக்கவில்லை என தமிழக அரசும் காவல்துறையும் பதிலளிக்க வேண்டிய கட்டாயம் எழுந்துள்ளது. இந்த வழக்கானாலும் சரி, annamalai மீது அவதூறு பரப்பிய rsbharathy மீதான annamalai தொடர்ந்த அவதூறு வழக்கானாலும் சரி, பாஜக தற்போது புதிய வழியை பின்பற்றி களத்தில் இறங்கியிருப்பது திமுகவை பெருத்த அதிர்ச்சியில் தள்ளியுள்ளது. பாஜக தொடர்ந்த வழக்குகள் எல்லாம் உடனடியாக தங்களை பாதிக்காது என்றாலும் எப்படி திமுக தொடர்ந்த வழக்கு பல ஆண்டுகள் கழித்து ஜெயலலிதாவை சிறையில் தள்ளியதோ அதே பாணியில் திமுகவின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் என்பதில் மட்டும் எந்த மாற்றமும் இல்லை என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள். உதயநிதிக்கு எதிரான சனாதன வழக்கில் மிகப்பெரிய பின்விளைவுகளை உதயநிதி சந்தித்து வருவதால் அந்த வழக்கும் விரைவில் திமுகவிற்கு அதிர்ச்சியை கொடுக்கும் வகையில் அமையலாம் என்பதால் தற்போது எந்த பொது நிகழ்ச்சிகளிலும் பெரிய அளவில் கருத்துக்களை பகிராமலும் கலந்து கொள்ளாமலும் அமைதி காத்து வருகிறாராம் உதயநிதி. மொத்தத்தில் திமுகவிற்கு இணையாக பாஜக எடுத்துள்ள சட்ட போராட்டம் ஆளும் கட்சியான திமுகவை அதிரச் செய்திருக்கிறது. ஒரு பக்கம் எதிர்க்கட்சியான அதிமுக எந்த முன்னெடுப்பும் செய்யாத நிலையில் திமுகவை பாஜக எதிர்ப்பது உண்மையான எதிர்க்கட்சி யார் என்பதை உறுதி செய்துள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.